இருந்து பழுப்பு வரைக்குமே ஒரே மாதிரி தான் உள்ளான். விலகுதா?
கஷ்டமா இருக்கு.
அன்னைக்கும் அவன் தடியா இல்லை, இன்னைக்கும் தடமா இல்லை.
ஒண்ணுமே சத்திரமா இருக்குது.
அதெல்லாம் கூறினடா, அன்னைக்கு தடியா இல்ல, இன்னைக்கு தடமே இல்லை. விலகுதா?
மதிக்க மாட்டேன்றான் கொஞ்சம் கூட.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணா.
அவனை வச்சு பல பேரு திட்டு திட்டு இருக்காங்கடா. மாட்டிக்கொண்டு இன்னைக்கு அவன் எந்த திசை தெரியாம முடிச்சு கொண்டு இருக்கான். ஆனாலும் அவன் மனசு கேட்டது உன்னை நல்லா கொண்டு வைக்கிறான், நீ என்னை விரட்டி விட பாக்குறான். ஆனா இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லாம பலமா இருக்குது. அவன் செய்த கர்மத்தை அதை தீர்க்க சொல்லு. தீர்த்த 15 நாட்களுக்குள்ள அந்த மண்ணுக்குள்ள ஒரு நடக்கம்.
சரிம்மா.
விலகுதா?
சரி சரி சரி.
அவன் மண்ணை விட்டேன்னா விரட்டி விடண்டா.
நான் யார் சீக்கிரம் போங்க, மூணு பேர் ஓணு ஓணு நீங்களே.
சரிம்மா.
சீதை, நீ அழைத்து போக இயலாது.
ம். ம்.
இதை உன் மனைவி கிட்ட கொடுத்து வை.
சரிம்மா. போட்டு.
நீ கேட்டதானே சொல்லுவாங்க.
கனகாமரம் பூ கிடைக்கல.
எதிர போ.
ம்.
அதான் ஆரஞ்சு செல்லு போட்டுடலான்ட்டு உனக்கு ஃபோன் போட்டேன். பச்சை எங்கெங்கேயோ ஃபோன் போட்டு சேல்பட்டில் இருக்கிறான் கனகாமரம்.
இக்கனியில உன் உதரம் படும்போது 3 முறை தொட்டு விலகுதா?
சாயந்தரத்துக்கு இருந்தால் போதும் கடை இருக்கு அப்படின்னா.
இதை வெயில் படாம நெகல் படாம இதை உணர வச்சு இக்கனியை உன் வாசப்பல்ல போடு.
அதை திரும்ப கேட்டதுக்கு பிச்சர் ஆளுங்க வந்தால் பார்த்தாங்கன்னா பதிவு பார்த்து மெரசலாக மைய சார் வேலையை பார்த்து அப்படின்னு வந்து பார்ப்பாங்க பார்க்கலாம்.
விலகுதா? ஆம். இது அவரிடத்துல பதி.
நாளைக்கு
அம்மா, அவங்க
எந்த தீங்கு வந்தாலும்
பிச்சர் ஆளுங்க வந்து பார்க்கணும், பார்ப்பாங்களாம்.
இருக்கிற இடத்துலயா இல்லை அவங்க அம்மா வீட்டாண்டியாம்மா?
அவ எங்க வசிக்கிறாளோ,
நம்ம பதிவை பார்த்து நம்ம வேலையை பார்த்து அவங்க மெர்சலாகணுமா.
இருக்கிறதே இப்ப அம்மா வீட்டாண்ட தான்.
அவ எங்க வசிக்கிறாளோ அவ உறங்கும் இடத்துல செய்ய சொல்லு.
நான் பார்த்துட்டு அப்படிங்கிறாரு.
ஆ ஆ.
இக்கனிய இந்த இடத்த வச்சு அவ வேற இடம் நகரக்கூடாது.
சரி, அங்கே
பேர் எடுத்துன்னு வரணும்.
அப்பதான் நான் உனக்கு பலன் பண்ணி தரேன்.
வந்தால்
சுரேஷ் என்ற பேர் மாற்றி வேறு பேர்
சரி.
இது விலகுனா என் மக கிட்ட கிட்ட
எதுனா
அந்த பேர் வேணான்னு
சரிம்மா.
அப்படின்ற.
முடிஞ்ச பேர் கேட்டு. ஆ சரி சரி. சிக்கல் என்னப்பா?
சுரேஷ் என்ற பேர் எங்கே இருந்தாலும் காய்கறி அடி போட்டு இருந்தால் வரணும்.
உனக்கு என்னடி இனி நான் ஆயா இருக்கேன், ஒரு குறை இல்லை.
வீடுங்களா யாருக்கா?
விலகுதா?
உக்காந்துக்கிற மாதிரி அவன்
உன்னை நான் படிப்படியா எனக்கு
ஒரு கிலோ பழமே கொண்டு வரலப்பா.
அவன் தான் கேங்கு.
அந்த மண்ணுல தான் நான் அகற்றேன் என்று கூறிட்டேன்லடி.
எல்லாரும் வெறும் கை வந்துட்டாங்க.
நீ அகட்டு, முதல் அகட்டிட்டு கனி வாங்கி செல்.
பழமே யாருமே எடுத்துட்டு வரல.
இப்போது சென்றா பலன் அல்ல.
ஏன்னா யாருக்குமே சொல்லலை.
முட்டைமா எல்லாராண்டுமே இருக்குது கோவம்.
அந்த அக்கா தான் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சந்தியா அக்கா, மாரியம்மா ஃப்ரெண்டு, அவங்க தான் எடுத்துட்டு வந்தாங்க.
இவங்களாண்டே இல்லை, எங்க வீட்டுல இருக்கிறவங்களாண்ட கூட இருக்குது கோவம்.
ஒரு குறை இல்லடி.
கேட்டாங்க, சரி எடுத்துன்னு சொல்லிட்டேன், எடுத்துட்டு வந்துட்டாங்க.
வாடா.
ம்.
குழந்தை தூக்கின்னு வந்தா தானே.
பழம்
நீ பணி செய்யும் இடத்துல விலகுதா?
கொஞ்சம் பழம்.
இடது கை பக்கம் ஒரு மங்கை உள்ளது.
தம்பிக்கு வேலை. இடது கை
கேள் கேள் கேள்.
உள்ளதா?
பக்கம்
உள்ளதா?
இருக்கிறாங்களான்னு கேக்குறாங்க. ஒரு பொம்பளை பீச கை சைடு ஒரு பொம்பளை.
புரியுதா இல்லையா அம்மா? தெரியலம்மா.
இடது கையா வலது கையாம்மா?
அவ அமரத்துக்கு வலது கை பக்கம்.
ஆ
அந்த பக்கமா யார்?
அவ அமரத்துக்கு வலது கை பக்கம்.
அகிலாவா?
எந்த சைடு உட்கார்ற இப்போ? இந்த சைடு தானே உட்காந்து வியாபாரம் பண்ற? வலது கை பக்கம்னா அந்த சைடு. ஆமாம், இருக்கிறாங்களா?
அகிலா தாங்கிறா.
ஆ
அவ உன்னிடத்திலே தந்தனமா பேசி உனக்கே வைக்கிறாங்க.
ஆ துட்டு எடுத்து போய் அடிக்கடிக்க.
ஏமா அப்படியே எதிர நல்லா பேசுறாங்களாம்மா?
ஹலோ ஹலோ,
அதை தானே சொன்னேன், உனக்கே தந்தலை காட்டி நீ ஏன் இந்த மண்ணில் உட்காரக்கூடாதுன்னு
ஏம்மா பூசாரி பேசுகிறேம்மா.
ஆமா,
வைக்கிறாங்கடி. இக்கனிய நீ பணி செய்துட்டு நீ எழும்பும்போது யாருக்கும் அறியாம அவ்விடத்துல
ம் ம்
ஹலோ
வச்சு.
ஏற்கனவே சொன்னாங்களா? செஞ்சியா?
அம்மா, பொம்பளை தானே?
செய்யல செய்யலையாமே, அப்புறம் என்ன?
இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் பாரு, நான் வாட்ஸ்அப்பில்.
சரி சரி
அல்ல,
ஏடா குருவாண்டா
ஆமாம், பூ மாலைலாம் எல்லாமே எழுதிக்கோ.
அது அல்ல, அது அறியலையே, அதுக்கு
குருஜியாகா
ஒன்று.
அப்பாற்பட்டு என்னமா பண்றது இந்த அறிவியல்.
பெரிய குருஜியாகடா
சரி, நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
அதானே அது செய்யலமா, நான் என்னம்மா பண்றது?
எங்க போயிட்டாரா?
நீ கேட்கத்தாலியா?
அத பழுது
பூ
போயிட்டாரா?
பத்துடாடி.
மாலைலாம் எல்லாம் எழுதிட்டுங்க.
அவ என்னைக்கு பழுது
ஏம்மா?
பழம் வந்து உங்களுக்கு
பத்துனாலோ
ஆ
விருப்பம், நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிட்டு வரலாம்.
அன்னில இருந்து அவ இல்லறமே பழுது பட்டு நிக்குது.
சாமி வந்து கல்லு வச்சா கல் வாங்கிட்டு
உண்மையா இல்லைன்னு கேட்டாங்க.
போட்டுமாம்மா,
இல்லாம இருக்குதும்மா.
பிராண்டி பாட்டிலும் எழுதிருக்கிறேன், ஒரு பிராண்டி பாட்டிலும் வாங்கிட்டு
அந்த பக்கங்கிறது அவங்க தானே அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
சென்று வா,
சரி, பிராண்டி வாங்கிட்டு பீர் வாங்கிட்டு வருது.
சரி சரி அம்மா.
அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்க, நீங்களே உனக்கு வம்பாயிப்பா.
அது இல்லைண்ணா, 70க்கு எப்போ செய்ய போகிறது? ஒரு பிராண்டி ஒன்று, ஒரு பீர் ஒன்று, ஒரு பீர் ஒன்று, ஒரு பிராண்டி பாட்டில் ஒன்று வாங்கி வந்துருங்க.
இதை பண்ணி செய்ய அழைத்து போ.
ஆ.
கூறு.
கேளு. மச்சானுக்கு வேலை.
அதை தான் கூறுனல்ல, என் மகக்கிட்ட
கார்த்திக் சொல்ற மாதிரி
ம் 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 சரிம்மா.
நீ கூறி வச்சினா தந்திரமா உனக்கு கொண்டு தருவான். அதை அழுத்தினா அவனுக்கு நல்மாரி பணியும் அவனுக்கு
ஆ ஆ ஆ
குளிச்சுட்டு
வரவும்
ஆ
வச்சுன்னா
வந்து சேரும் அந்த மண்ணுக்கு.
சரி, புரிஞ்சுதா?
விலகுதா?
காலையில் வேலைக்கு போகிறதுக்கு
சரி.
ஒரு கனி கூடா
பழம் ஒரு கிலோ தனியாக பண்ணிக்கலாம். இப்போ நைட்டில் கட்சியில் அதை வாங்கி கிட்டு கட்டி ஃப்ரிட்ஜில் போட்டு தண்ணி கிண்ணி
விலகல.
ஆ
போடாத காற்று போகாத ரெடியாக.
சவுண்டாக தான் பேசுறேன்.
இக்கனிய அழைத்து போய் இது அவன் கையில் கொடுத்து அழைத்து வா. விலகுதா? வரும்போது அவன் ஆடைய அதை நீரில் போடாத, போட்டு உறங்கின ஆடைய அழைத்து வா. அதுக்கு அப்பாற்பட்டு நான் கூற போ.
பேரணும் பேரணும்.
இவா வெந்நீர நீ அணையோ யானைகள் வேதனைகள் தீர்வதற்கு பச்சில காரியம்
விலகுதா? அவன் இப்போ கொஞ்சம் கடந்து கொண்டு இருக்கான். விலகுதா? சுதர்சனம் தேவை. நீ வைத்தியரிடம் அழைத்து போய் நல்ல சுற்றுக்கொள். நீ அழைத்து வர வேண்டாம், அவனை அழைத்து போ. விலகுதா? ஆம். அல்ல என்றால் அதுக்கு அப்பாற்பட்டு என் தாய் சொல்ல என்று வருந்தக்கூடாது. அது கை நழுவி போக விலகுதா?
நாளைக்கு நெட்டில் விட்டுரு.
இரண்டு பிள்ளைக்கு நல்படியாக வேண்டும் என்றால் சிறு காலம் அழைத்து செல்.
சரி.
ஆம்.
சரி சரி, இது இன்னொரு நாளைக்கு கேட்டுக்கலாம். கேட்டுக்கலாம்.
கும்பம் நேரம் ஆகுதுமா.
ஏன்னா கும்பம் லேட் ஆகுது.
வேறு என்ன கூறு?
காற்று கூடாது.
சரி சரி, கொஞ்ச நேரம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி,
பேக் எடுத்துக்கோ.
அம்மா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஒரு கவர்மெண்ட் சம்மந்தமாக அடிக்கடி ஃபோன் பண்ணுறாங்க, அது எப்படி?
இப்பொழுது அறிந்தால் முறையில்லை மகனே.
ம் ம் அப்படி இல்லை, அதில் எப்படி நடக்குமா நடக்காதா, நடக்கலாம் வைக்கலாமா, செய்யலாமா செய்யக்கூடாது? ஏன்னா நீ
ம்.
சொன்னாதான் நான் அதில் இறங்க முடியும்.
உண்மையா நீ பண்ண போறியா?
இமானிய கண்டு குறி ஊரையும் எங்க காண கூரை மாதல
இதுல தந்திரத்தை கையாளணும்.
ஆ யாரும்மா அவங்களா இல்லை நான்?
இருவருமே தந்திரத்தை கையாளணும்.
ஆ ம் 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 சரி.
இருவருமே ஒருவரிடத்த வாக்களிக்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
விலகுதா? இது எப்பொழுதும் ஒரு சொல் ஒரு பேச்சோட இருக்கணும். இருந்தா நல்மாறி அது முடிந்து வரும்.
ஆ ஆ ம் ம்
விலகுதா? இக்கனிய இதுல இரண்டு உகுத்திருக்க என் மக கையில கொடு, இன்னும் தெளிவு கொடுப்பா.
ம் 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 சரிம்மா. ஆ சரிம்மா.
இக்கனி என் பாதத்துல வை.
ஏம்மா மனமான கும்பத்தில் பற்றி ஏற்றுக்கிறியாம்மா?
லைட்
குறையில மகனே.
கும்பத்தழகியால
மாமா.
ஆனந்தா எங்க கோபாலனா தங்கையாலே.
யார ஓராண்டியம்.
பார்த்து சாப்பிடுமா.
மெல்ல விடுடா.
எங்கள் பாலைக்கு உடம்பு சரியில்லைம்மா மதருக்கு, அதனால் சரி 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 சரி, அதனால் சொல்கிறேன்.
அதை நான் பார்த்துக்கிறேன் விடா.
அம்மா, லைன்ல வாங்க, கியூல வாங்க. என்ன டிக்கெட் என்ன புக் போடணுமா? எல்லாரும் ஒண்ணா வரக்கூடாதுல்ல.
எல்லாருக்கும் இருக்குது. இருமா இருமா போகிறேன்.
மணிமுல்லியா, ஏன் இந்த
நான் பின்னாடி
அம்மா ஒரு
வேஷ்டி எடுத்து முதல்ல பூசாரி பங்கு வாங்கிக்க, வேஷ்டி வாங்கிக்க.
ஒருத்தர் வாங்கம்மா.
அவளை அகல சொல்லு.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் அப்படியே அப்படியே ஏம்மா ஒரு ரெண்டு பேர்
அப்படியே வாங்கிடா, அப்படியே கையில் வாங்கிக்கிறா.
ஆ.
இருக்கு.